இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நல்ல சுவையான கோழி குருமா. இது போல் செய்தீங்கன்னா சாதத்து கூட இட்லி தோசை கூட ரொம்ப சூப்பராக இருக்கும். செய்கிறது ரொம்ப ஈஸியாக செய்திடலாம். வீடியோவுக்கு போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது பண்ணுறதுக்கு ஸ்டவ்வில் குக்கர் வச்சுக்கலாம். இன்றைக்கி குக்கரில் தான் செய்ய போகிறோம். சட்டுன்னு செய்து முடிச்சிடலாம். அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் ஒரு டீஸ்பூன் மசாலா எடுத்திருக்கேன். தனித்தனியாக நம்ம மசாலாலாம் சேர்த்து வறுக்காமல் அது வாயில் கடிப்படும், சில பேருக்கு பிடிக்காது. அதனால் ஒரு பிரியாணி இலை, ஒரு துண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, ஒரு ஏலக்காய் எல்லாத்தையும் சேர்த்து கொர கொரப்பாக அரைச்சி வச்சுருக்கேன். அதை இது கூட சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது நல்லா வறுத்துக்கணும். இப்போது பதினஞ்சு இருபது சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். இது கூடவே ரெண்டு பெரிய வெங்காயத்தையும் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். ரெண்டையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இது ஓரளவு வதங்கணும், அது வரைக்கும் இது போல் கலந்து விட்டுக்கணும். இப்போது ரெண்டு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கிறேன். இது கூடவே ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்து அரைச்சிருக்கேன், அதனால தான் உங்களுக்கு பச்சை கலராக தெரியுது. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதோட பச்சை வாசனை போன அப்புறம் ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். இதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போது தக்காளி சேர்க்கணும். மூணு பெரிய தக்காளியை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். நல்லா இதை வதங்க விடுங்க. இது வதக்கி விடும்போதே கொஞ்சமாக மஞ்சத்தூள், கொஞ்சம் சிக்கன் பவுட்ரு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதையும் நல்லா கலந்துக்கணும். இது எல்லாமே சேர்ந்து நல்லா வதங்கி வந்ததும் இப்போது சிக்கன் சேர்த்துக்கலாம். நான் அரை கிலோ சிக்கனை நல்லா கழுவிட்டு மஞ்சத்தூள் போட்டு பெரட்டி வச்சுருக்கேன், அதை இது கூட சேர்த்துக்கிறேன். தண்ணி இல்லாமல் வடிகட்டிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போது இதையும் நல்லா வதக்கி விட்டுக்கணும். இது ஒரு அஞ்சு நிமிஷம் கலந்து விட்டப்புறம் ரெண்டு ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்க்குறேன். நான் குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இது கூடவே இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
இப்போது அஞ்சு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டாச்சு. தேங்காய் சேர்த்துக்கலாம். ஒரு மூடி தேங்காய் கூட ஒரு டீஸ்பூன் சோம்பு சேர்த்துருக்கேன். கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை சேர்த்துருக்கேன். நல்லா நைஸாக அரைச்சி வச்சுருக்கேன். பொட்டுக்கடலை சேர்க்கும் போது நல்லா குழம்பு திக்காக கிடைக்கும். இந்த குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறணும். நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு காரம் சரி பார்த்துக்கலாம். தேவைன்னா சேர்த்துக்கோங்க. இப்போது கொஞ்சமாக கருவேப்பிலை கொத்தமல்லி சேர்த்துட்டு குக்கர் மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இது மூணு விசில் வரணும். இப்போது மூணு விசில் வந்து ப்ரெஷர்லாம் இறங்கிடுச்சு. குழம்பு திறந்து பார்க்குறேன். விசில் வரும்போதே நல்லா கம கமன்னு வாசனையோடு இருக்குது. பாருங்கள், நம்மளோட Chicken Kulambu சூப்பராக தயாராகி வந்துருச்சு. இதுக்கு மேலே கொஞ்சமாக கொத்தமல்லி இலை தூவிட்டு சர்வ் பண்ணிக்கோங்க. இது இட்லி தோசை சூடான சாதத்து கூட ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. புதுசாக சமைக்கிறவங்க கூட ரொம்ப ஈஸியாக செய்து முடிச்சிடலாம். நீங்களும் இது போல் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.